Sorry, I'm not talking. I love कमिटीज़ पार्टी in this part of India. बट rather is my associate. But uh, your criticism of the Communist Party, respect of affair card and communism. Now all the books I have written down. One can have affair cards only written बात कर रहे हैं ये तो आई बात की कोई ஒரு வளர்கின்ற தத்துவமும் அதைப் போல் பெரியாறு சட்டையும் அம்பேத்கரையும் உருவாக்கி கொண்டிருக்கிற நாங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் அம்பேத்கர் சட்டையும் இந்த காலத்துக்கு ஏற்ப வளர்த்திக் கொண்டிருக்கிற பெருமை ஆனால் சுற்றிருக்கிறது ஆகவேதான் குறிவைத்து தாக்குகிறது மையா சாமி அவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மறுபடிக்க மாட்டோம் இதே சென்னையில் வந்து பேசினார் உங்களுடைய கருத்து விற்பாட்டு ஆல் டிப்ரன்சன்ஸ் ஆஃப் யூ ஜோ யுனை டு கட்சி கோமன் அதர்வைஸ் நெக்ஸ்ட் இயர் நாட் மீன் டு கிரைஸ் தான் அவர் சொன்னது போலவே இருக்கக்கூடிய அறிவிச்சிகள் பற்றி கூட அவரையும் சேர்த்துக்காரங்க கொடுத்து ஒளித்து இருக்கிறாங்க அன்னைக்கே காசு காரணத்து அதை மீறி இன்றைக்கு கொடுத்து இருக்கிறான் ஆகவேதான் ரெண்டு பேரையும் நான் இரக்கவர் கொள்வேன் ஏற்றுக் கொண்டு வனா மார்க்சிசம் சொல்கிறது கான்கிரீட் அப்ளிகேஷன் ஆஃப் தி ஐடியாலஜி தி கான்கிரீட் கண்டிஷன்ஸ் ஆஃப் தி சாயில் சொல்கிறது எந்த ஒரு லட்சியத்தையும் அந்த மண்ணுக்கு ஏற்ப பொருத்தி பார்க்க வேண்டும் அதை பெரிய

சட்டம் என்று அரசியல் சோசத்து நீண்டாவது இருக்காங்க திண்டான்னு உடைக்கம் கட்ட அந்த வார்த்தையை கொண்டு இருக்கா அளவு ஏ எப்படி சொல்கிற ஒரு கொடுவினாலோ அடையப்போம் இங்கே ஒரு தனிக்கா இருக்கக்கூடியவர்களுக்கு அதை கொடுமை இருக்கிறது அது சாதாரண கதற்களை பார்க்க எந்த ஒரு இருக்கிற

காவல்துறை கல்வி நம் விவசாயம் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி எடுத்துக்கொண்டு இந்த தேசத்தை ஒரே நாடு என்று சொன்னால் அவன் சொல்லுவது இந்து என்று சொல்றான் இந்து என்று சொல்றதுக்காக இருபது விழுக்காடு இருக்கிற தள்ளி விட்டு விட்டு எண்பது சதவீதத்துக்கு இந்துக்களை ஒன்றுபடுத்த வேண்டும் ஆனால் இந்து என்று சொன்னால் யார் இந்து என்று சொல்றதுக்கு மிக தெளிவான கவுன்சில் இருக்க யார் இஸ்லாமியன்

இந்தியாவை சமத்துவத்தை அடைய முடியாது ஆனால் அவருடைய நோக்கம் பார்ப்பனியே என்பதை கொண்டு வருவதுதான் சொன்னார்கள் மக்களுக்கு யார் எதிரி பார்ப்பனியமும் முதலாளித்துவம் தான் என்று சொன்னார் அமெரிக்கா அதை வரலாற்றில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எப்படி இன்றைக்கு ஒரு சேகரித்த அந்த நீதிபதி மாநாட்டிலே நடந்து கொண்டு தைரியமா பேசலாம் உடனே கண்டிச்சாங்க பரவாயில்ல பார்த்தோம் நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பிரிவின் பிரகாரம் ஒரு ஜட்ஜுகளே பேசுகிறாங்க ये तक यार मैं अब बताऊं डिप पर और कोणा वाट कन्नडा यतले कन्नडा से चीफसेस இன்னொரு பிராமண நாடு பிராமண நாட்டை கூடி போய் அங்க சொல்றாரு அம்பேத்கர்னால உருவாகுது பிராமர் சசனா তুই இமைட்ட ஹெட் ட போட் மீட்டிங் அத்த டாங்க்சிங் பேக் பேட் டே ஜிட் சிசா பண்ணல كده அத்த டி पार्टिसिपेटेड एंड SPOKE अबाउट द फैक्ट दट அம்பேத்கர் இஸ் தட் पर्सन हु क्रिएटेड दिस ऑप்சுர பிளயோ ராஜா நான் சொல்றேன் ஏ तमिलनाडुட்டே ஒரு இங்கிலீர்க்கு நீதி ஒருவர் அனிதா சொன்னாரு நீதி அங்க போய் பேசறாரு பாக்கல பாக்கல பேசறாரு பாக்கர்களுக்கு ரெண்டு பிரபோசல் பேசறாரு அரசியல் சாச

Alfie போள הפ proximity அப்பெய simulatorு மற்றிmayın controlling கா меньம்போலு workloads கா metros நிகர் küçம дополн cierto ễ dóndecool இன்று மு கொண்டும் நான் செங்கு 小ைப்பைoglyANS WordPress- Rainer பிறீர்கள், இறின்னை Öyle decre bullshit இள்ளி வேங்கவே வந்து வாங்க போன்ற தீபியில வந்து கையளிக்க மாட்ட வேறுபாளையில விருப்ப முடியாது பண்டிகை கரையில் காணவரத்தை கிடைக்க மாட்ட உங்களுக்கு இப்போ சொல்லித் தரத்தோடு வந்து த ப்ராசெக்யூஸ் ஆஃப் த ஜைன்சஸ் அண்ட் பப்ளிக் சர்வன்ஸ் என்பது சிஆர்பிஎல்சில வந்து ஒன் எயிட்டி செலவென் பிஎன்எஸ்ஸில் வந்து டூ எயிட்டி உண்டு நீங்கள் இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னென்னா முன்னியமாக எங்கள் கவர்மெண்ட் கடைக்காதுன்னு அவசியம் இல்லை

எபூர்வமான முறையினை வழங்கிய ஐயா நெஞ்சாத நன்றிகளை தெரிவித்துக் ஒரு கருத்தியல் கூட்டத்தில் இருப்பதை போன்ற உணர்வுகளை கடத்த உணர்வுகளை மீண்டும் வணங்கி நம்முடைய சங்கர சுப்பா அவர்களை உரையாற்றமாக தலைவர் அவர்கள் மூன்று மணிக்கு மற்றொன்று நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்பதை